இப்போ சொர்க்கம் நரகங்கிறாங்கல்ல, சரி, சொர்க்கத்துக்கு எல்லாம் மதம், இந்து மதம் அல்லது இஸ்லாமிய மதம், அப்புறம் வந்து கிறிஸ்தவ மதம். இந்து மதத்தில் சொர்க்கம் நரகம்லாம் இருக்கா என்னன்னு தெரில. ஆனால் வந்து கிறிஸ்தவ மதத்துலேயும் முஸ்லீம் மதத்துலேயும் நரகம் சொர்க்கம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இப்போவே அதற்கான வேண்டுதல்களில் இருக்கிறார்கள். இந்த வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையை தான் வாழ முடியல, அட்லீஸ்ட் நம்ம சொர்க்கத்துலேயே போய் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சொர்க்கத்துக்கு எப்படியா போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. சரி, சொர்க்கம் ஒன்று இருக்குது அப்படின்னா, சரி சொர்க்கத்துக்கு சொர்க்கம்னு சொர்க்கம் ஒன்று இருக்குதுன்னே வச்சுப்போம். சொர்க்கத்தில் எப்படி மக்கள் என்ன பண்ணுவாங்க? போய் சொர்க்கத்துக்கே போகிறாங்க, அங்கே வந்து ட்ரெஸ் அணிவாங்களா? எல்லாம் ஆடைகள் உண்டா இல்லையா? நிர்வாணமாக இருப்பார்களா இல்லை ஆடை அணிவார்களா? சொர்க்கத்தில் வந்து எப்படி வா எப்படி வாழ்வாங்க? சொர்க்கத்தில் சொர்க்கத்துக்கு போன மனுஷங்க எப்படி அங்கே வாழ்வார்கள்? அங்கே என்ன சாப்பிடுவாங்க? வத்த குழம்பா, இட்லியா, பூரியா, பொங்கலா அல்லது பிரியாணியா? அப்படின்னா அதை யார் சமைப்பா? அதற்கான ம மசாலா பொருட்கள்லாம் எங்கே கிடைக்கும்? சொர்க்கத்தில் எல்லாம் ட்ரெஸ்லாம் போடுவாங்களா இல்லையா? சொர்க்கத்தில் பேசுவாங்களா? அப்புறம் அங்கே போய் வீடு இருக்குமா இருக்காதா? அங்கே காற்றுலாம் வீசுமா? குளிர் அடிக்குமா? அப்போது வந்து குளிர் அடித்தா நீங்கள் போத்திப்பீங்களா? அப்புறம் வந்து சொர்க்கத்தில் வந்து எப்படி கா காதல்லாம் உண்டா? உடல் உறவுலாம் உண்டா? அப்புறம் அங்கே இங்கே மாதிரி தான் அங்கேயும் போய் காதலிக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, கல்யாணம்லாம் நடக்குமா? இல்லை உடல் உறவுலாம் வச்சுப்பாங்களா? யார் வேணாலும் யாரை வேணாலும் உடல் உறவு வச்சுக்கலாமா? அப்புறம் சாப்பிடுவாங்களா? அப்புறம் களைத்து போய் தூங்குவாங்களா? தூங்கிட்டாக்க அப்புறம் திரும்ப மறுநாள் எழுந்திரிச்சு குளிப்பாங்களா? பல்லு த பல்லு விளக்குவாங்களா? அப்புறம் அவங்க வளருவாங்களா? வயசாகுமா அவங்களுக்கு? சொர்க்கத்துக்கு போனவங்களுக்கு வயசாகுமா? இங்கே ஒரு தாத்தா வந்து நடக்கவே முடியாமல் ஒரு நூற்றி இருபது வயசில் ஒரு தாத்தா வந்து சொர்க்கத்துக்கு போகிறாரு. அவர் அங்கே எப்படி இருப்பார்? இதே மாதிரி தாத்தா மாதிரியே இருப்பாரா? நூற்றி இருபது வயசு தான் அதோடு தான் இருப்பாரா? அவருக்கு வயசு கூடுமா கூடாதா? அப்புறம் வந்து நல்லா சா சொர்க்கத்தில் சாப்பிடுவாங்க அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க. இல்லை சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னா அப்போ அங்கே என்ன தான் இருக்கும்? சொர்க்கத்தில் சாப்பிடவே மாட்டாங்க யாருமே அப்படின்னா அவங்க எப்படி தான் அவங்களுக்கு வேறு என்ன தான் சந்தோஷம் அங்கே கிடைக்கும்? சாப்பாடு நமக்கு தெரிஞ்சு சாப்பாடுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அப்படின்னா சொர்க்கத்தில் யாருமே சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அது என்ன பெரிய அப்படி என்ன சொர்க்கம்? அப்போ அது எப்படி நான் நல்லதாக இருக்க முடியும்? சரி, சாப்பிடுவாங்க, சொர்க்கத்தில் கண்டிப்பாக சாப்பாடு உண்டு, அவங்க விரும்புகிற சாப்பாடு கிடைக்கும். என்ன சாப்பாடு கிடைக்கும்? கண்டிப்பாக இங்கே பிரியாணி தான் அவங்களுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிரியாணி கிடைக்குமா? சரி, சாப்பிட்றாங்கல்ல, சாப்பிட்றா சாப்பிட்டா மறுநாள் காலைல ஆகி போவாங்களா? எங்கே போவாங்க? திறந்த வெளியில் போவாங்களா? டாய்லெட்டில் போவாங்களா? அங்கே இது கட்டி வச்சுருப்பாங்களா? கட்டுறது அது கட்டி கட்டுறது யார்? அந்த டாய்லெட்லாம் அங்கே கட்டுறது யார்? அங்கே வந்து அங்கே டிவிலாம் உண்டா? இல்லை டாய்லெட்லாம் அங்கே இருந்துன்னா அதை வந்து அந்த மாதிரி கட்டுவா கட்டுற கொத்தனார்லாம் இங்கேருந்து கொத்தனார் செத்து போனால் அங்கே கொத்தனாராக போய் தான் வேலை செய்யணுமா? அங்கே வேலை செய்யணுமா வேண்டாமா? பள்ளிக்கூடம்லாம் உண்டா இல்லையா? அங்கே வந்து என்ன பேசுவாங்க?
எந்த எந்த மொழி பேசுவாங்க? செத்து போனவங்க எந்த மொழி பேசுவாங்களோ அந்த மொழி தான் அங்கே போய் பேசுவாங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கேள்வி கேட்டாலே போதும், ஆமாம்ல அது வந்து உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால் அங்கே வந்து குழந்தைங்க குழந்தைங்கள்லாம் பிறக்குமா? குழந்தைங்க பிறந்ததுனாக்கா எப்படி எப்படி அந்த குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வளருவாங்களா? வாழ்ந்துரு அப்படி வளருவாங்க, வயசாகிடுமா? இல்லை வளரவே மாட்டாங்க, குழந்தை குழந்தையாகவே இருப்பாங்க. இங்கேருந்து வயசாகி, அதாவது ஒருத்தர் நூற்றி இருபது வயசில் சாவுறாரு அப்படின்னா அவர் இங்கே படுத்த படுக்கையாக தான் இருந்திருப்பார், எந்திக்கவே முடியாது. அவர் மேலே போய் நடப்பாரா? மேலே போய் நடந்துடுவாரா? அல்லது இளம் இளைஞராக மாறிவிடுவாரா? இல்லை வயசானவராகவே அங்கே வாழ்வாரா? கடவுளை போய் பார்க்கும்போது அவர் எப்படி போவார்? நடந்து போவாரா? இல்லை வயசானவராகவே ஊண்டி கால் ஊண்டி அப்படியே க க யாராவது தூக்கிட்டு போவாங்களா ஸ்ட்ரெச்சரில் கடவுளை பார்க்குறதுக்கு? இப்படிலாம் கேள்வி கேட்டால் இது சரியான பித்தலாட்டம். கொஞ்சம் கேள்வி கேளுங்க, அப்படியே நம்புகிறாங்க. அப்போ அங்கே எப்படி இருக்கும் வாழ்க்கை? சொர்க்கத்தில் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தா அப்போவே தெரிஞ்சிடும் அது வந்து ஒன்றுமே இல்லை. நிறைய கேள்வி. அங்கே சாப்பிடவே மா சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடுவாங்களா மாட்டாங்களா? சாப்பாடே இல்லைன்னா அது எப்படி சந்த அது எப்படி சொர்க்கமாக இருக்கும்? சாப்பாடு தான் ஒரு இன்பம். அப்போ சாப்பாடே இல்லைன்னா அது எப்படி சொர்க்கமாக இருக்கும்? சரி, சாப்பிடுவாங்கன்னா ஆயிருப்பாங்களா மாட்டாங்களா? ஒன்றுக்கு இருப்பாங்களா மாட்டாங்களா? எங்கே போய் ஒன்றுக்கு இருப்பாங்க? அப்படி நிறைய நம்ம வந்து கூட்டுவாங்களா பெருக்குவாங்களா? வீடுன்னு அங்கே இருக்குமா? வீடுன்னா எங்கே எந்த வீடு இருக்கும்? காங்கிரீட் வீடா இல்லை குடிசை வீடா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கேள்வி கேட்டு யோசித்து பார்த்தா சொர்க்கங்கிறது அங்கே எப்படி வாழ்வாங்க, மக்கள் எப்படி வாழ்வாங்க? அப்போ சொர்க்கத்தில் போனால் அங்கே வந்து எத்தனை வயசு வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க? சொர்க்கத்தில் எத்தனை வருஷம் ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போகிறவங்க அவங்களுக்கு சாவே கிடையாதா? அப்படின்னா இது நாள் வரைக்கும் பல ஆயிரம் கோடி மனுஷங்க செத்து போயிருப்பாங்க. மனுஷ இனம் தோன்றியதிலிருந்து மனுஷ இனம் எப்போ தோன்றிமா அந்த குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனுஷ மனித உயிர் மனமெனும் நோய் ஏற்பட்டதால் மனித நிலைக்கு மாறினாங்க. அப்படின்னா அன்றிலிருந்து இன்றைக்கி செத்தவங்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா லட்சம் கோடியை சா தாண்டும். மனுஷங்களோட எண்ணிக்கை லட்சம் கோடி. அப்போ அவ்வளோ அவ்வளோ பேரும் அங்கே சொர்க்கத்துலேயும் நரகத்துலேயும் தானே இருக்கணும். சொர்க்கத்துக்கு போகாதவங்க நரகத்துக்கு போவாங்க, நரகத்துக்கு போகலன்னா சொர்க்கத்துக்கு போக போகிறாங்க. அப்போது அந்த சொர்க்கத்துலேயும் நரகத்துலேயும் லட்சம் கோடி மனுஷங்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சாவே கிடையாது அப்படின்னா, இல்லை சாவு உண்டா? அங்கே எத்தனை வயசு வரைக்கும் உயிர் வாழ்வாங்க? செத்தாங்கன்னாக்கா அவங்கள அடக்கம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? எரிப்பாங்களா இல்லை அடக்கம் பண்ணுவாங்களா? அப்படி இப்படி நம்ம கொஞ்சம் கேள்வி கேட்டாலே போதும், அது ஒன்றுமே கிடையாது. அல்லது அதற்கு அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மத உரிமையாளர் இருக்கிறாங்கள, மத வியாபாரிகள், அவங்க வந்து அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க, என்ன மாதிரி அவங்க யோசித்து சுவாரஸ்யமாக ஒரு நம்மளுக்கு நம்மக்கிட்ட வந்து பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.
என்னதாங்க இருக்கும் சொர்க்கத்தில், என்ன தான் இருக்கும், என்ன தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டு அப்படி நம்ம கேட்கலாம். சொர்க்கம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மதத்தின் பிரதிநிதிகளாக இருக்கிற இந்த, அல்லது ஒரு இந்து மதம்னா சாமியார், அல்லது ஒரு கிறிஸ்தவ மதம்னா பாதிரியார்கள், முஸ்லீம் மதம்னா இமாம்கள், அவங்க தானே மதத்தின் பிரதிநிதிகள், கடவுளோட தூதுவர்கள். அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட கேட்டால் தெரியும் சொர்க்கத்தில் என்ன தான் நடக்கும்னு. அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே. கடவுள்கிட்டோட கடவுள்கிட்ட டெய்லி பேசுகிறவங்க அவங்க தானே. ஆனால் அப்போ சொல்லுவாங்க. அப்போ இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இன்னும் இன்னும் ஜாலியாக நான் இன்னும் நம்ம வந்து நம்ம இன்னும் சுவாரஸ்யமான பொய்கள்லாம் காத்திருக்கும், நிறைய சொல்லுவாங்க.